ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு சின்ன கதை. இன்றைக்கி முதல்ல ஆஃபர் போட்டுருவோம், நம்ம அதை சொல்லிடுவோம். இரண்டு நைட்டி ஐநூற்றம்பது ரூபா, இரண்டு நைட்டி ஐநூறுரூவா, மூணு நைட்டி ஐநூறுரூவா, மூணு ஆஃபர் போய்கிட்டு இருக்குது. யார் வேணாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு ஃபோட்டோஸ் வேணால் அனுப்பி விட்றோம். நம்ம ஃபோட்டோஸ் நம்ம இதில் இருக்குது, வீடியோவில் இருக்குது, பாருங்கள். நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது. இந்த வீடியோவில் இல்லை, வேறு வீடியோக்களில் இருக்குது. நீங்கள் வேணால் கம்ம போய் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். நம்ம ஒரு குட்டி கதை சொல்லுவோம். யாரிடமும் எ எந்த விஷயத்தையும் எப்போ வேணாலும் பழகலாங்கிறது கற்றுக்கலாம். அது சின்ன மனிதரோ பெரிய மனிதரோ, அது எப்போவுமே என் எந்த நம்ம சூழ்நிலை நம்மளுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும். அந்த பாடம் எப்போவும் யாரிடமிருந்து கற்றுக்குவோம்னு சொல்ல முடியாது. ஆனால் கற்றுக்கும் போது நம்ம அதை கற்றுக்கணும். பட் அதை உதாசீனப்படுத்திடக்கூடாது. ஏன்னா ஒரு நாள் ஒரு காட்டுக்கு சிங்கம், கரடி, கூட நரி, இந்த மூணும் நண்பர்கள் மூணுமே போய்கிட்டு இருந்திருக்காங்க. இப்போ போய்கிட்டு இருக்கையில் அவங்களுக்கு பசி வந்திருக்கு. அப்போ நரியும் கரடி எல்லாருமே பசி வந்து பசி நண்பா பசிக்கு அப்படின்னோடனே உடனே சிங்கம் போய் ஒரு புலி போய்கிட்டு இருந்திருக்கு, அடித்து கொண்டாந்து போட்டுருச்சு. அதை சரிசமமாக பங்கு வை அப்படின்னு கரடிட்ட சொல்லியிருக்க சிங்கம். அப்போ அங்கே அதை பூரா சரிசமமாக பங்கு வச்சிருக்கு கரடி. அந்த ப பங்கை பார்த்துட்டு சிங்கத்துக்கு சரியான கோபம். கஷ்டப்பட்டு வேட்டையாடி கொண்டு வந்தது நான், நீங்கள் நோகாமல் நோ நோங்கிங்களுக்கு உங்களுக்கும் சரியான பங்கா அப்படின்ட்டு உடனே ஒரே அடியான் கரடி ஸ்பாட் அவுட்டு. உடனே நிறைய பங்கு வை அப்படின்ட்டு இருக்காரு சிங்கம். அப்போங்க நிறையும் பங்கு வச்சிருக்கு. கொஞ்சோள மட்டும் எலும்புகளை பாட்டு நமக்கு வச்சுக்கிட்டு நிறைய கறியை பூரா தூக்கி இதுக்கு சிங்கத்துக்கு பக்கம் ஒதுக்கி வச்சுட்டு, நண்பா இது பண்ணி வச்சிட்டேன், பங்கு வச்சுட்டேன் பாருங்க அப்படின்ட்டு. சிங்கம் பார்த்துட்டு, ஆ வெரி குட், இது யார்கிட்டேருந்து கற்றுக்கிட்ட இப்படி? இப்போந்தான் நண்பா கரடியிடமிருந்தான். நீங்கள் கரடியை அடித்து கொண்டு விட்டீர்கள், நான் அதை இருந்து கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி தான் சில சில விஷயங்கள் ஒரு நண்பர்களோ ஒரு எதிரிகளோ ஒரு துரோகியோ எவ்வளோ பேர் உங்களுக்கு ஒரு சில ஒரு சில பாடங்களை கற்றுக் கொடுத்துருப்பார்கள். இந்த பாடத்துங்களை நீங்கள் ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு அடுத்த லெவலுக்கு போங்கள். அந்த ப ஒரு இடத்துல நீங்கள் பட்ட கஷ்டத்தை மறுபடியும் நீங்கள் அதை படக்கூடாதுன்னு நீங்கள் அந்த விஷயத்தை அவங்கள்ட்ட கற்றுக்கணும். நீங்கள் மறுபடியும் அதே தப்பை செய்யாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம கடைக்கு விசிட் பண்ணுங்கள். Thank you.